இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B ஒரு வேலையை 10 நாட்களிலும், B மற்றும் C அதே வேலையை 15 நாட்களிலும், C மற்றும் A அதே வேலையை 20 நாட்களிலும் செய்ய முடியும் எனில் C மட்டுமே வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏயும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்கள்ல முடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் ஏயும் பியும் சேர்ந்துங்கிறதுனால A + B அப்படின்னு எழுதிக்கிறோம். அந்த 10ஐ தலைகீழா 1/10 அப்படின்னு எழுதிக்கிறோம். இது எதை குறிக்குது அப்படின்னா ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. இதே போல பிக்கும் சிக்கும் நாம் செய்யணும். பிசி 15 நாட்களில் முடிச்சிருவாங்க. அதை தலைகீழாக எழுதுனா 1/15. அடுத்தது சியும் ஏயும் 20 நாட்களில் முடிச்சிருவாங்க. அதை தலைகீழாக எழுதுனா 1/20. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த பின்னத்தில் பகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் சமமாக மாற்ற போகிறோம். இங்கே 10 இருக்கு, 15 இருக்கு, 20 இருக்கு. இந்த 10, 15, 20க்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 10, 15, 20. ஐந்தாம் வாய்ப்பாலில் போடுறேன். 2 5 10, 3 5 15, 4 5 20. ரெண்டாம் வாய்ப்பாலில் போடுறேன். ஓ 2 2 3 வராது, 2 2 4. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பெருக்கணும். ஐ 2 10, இது எல்லாத்தையும் பெருக்குனா 6, 10ஐயும் 6ஐயும் பெருக்குனா 60. ஸோ கீழே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் 60ஆக மாற்ற போகிறேன். 10ஐ 60ஆக மாற்றணும்னா 6ஆல் பெருக்கணும். ஸோ ஓர் 6 6, பைத்தாறு 60. 15ஐ 60ஆக மாற்றணும்னா 4ஆல் பெருக்கணும். ஸோ ஓர் 4 4, 15 4 60. 20ஐ 60ஆக மாற்றணும்னா 3ஆல் பெருக்கணும். ஸோ ஓர் 3 3, 20 3 60. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இது எல்லாத்தையும் கூட்ட போகிறேன். இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. ஸோ ஏ மொத்தம் 2 வாட்டி இருக்குது. அதை 2A அப்படின்னு எழுதலாம். அதே போல் இங்கேயும் பி இருக்குது, இங்கேயும் பி இருக்குது. அதை 2B அப்படின்னு எழுதலாம். இங்கேயும் சி இருக்குது, இங்கேயும் சி இருக்குது. இதை 2C அப்படின்னு எழுதலாம். இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். எல்லாத்துலேயுமே கீழே 60 இருக்குது. ஸோ 60 அப்படியே வச்சுக்கலாம். மேலே இருக்கக்கூடிய 6, 4, 3 இது எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு கிடைக்கிறது 13. இங்கே இருக்கக்கூடிய 2ஐ நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். ஸோ 2 பெருக்கல் A plus B plus C நமக்கு கிடைக்கும். இப்போது இங்கே இருக்கக்கூடிய 2ஐ நான் என்ன பண்ணுறேன்? ஈக்குவாலிட்டிக்கு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரேன். ஸோ அது வகுத்தல்ல போயிடும். ஏற்கனவே வகுத்தல்ல 60 இருக்கிறதுனால அதை 60ஓட பெருக்கல்ல எழுதிக்கிறேன். ஸோ 13 பை 60 ரெண்டால பெருக்குனா 120.
இப்போ நமக்கு A, B, C ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு கிடைச்சிருக்கு. எனக்கு என்ன வேணும்? C செய்யக்கூடிய வேலை வேணும். C மட்டும்தான் தனியாக அந்த வேலையை பார்க்கணும். அப்போ யாரு தேவையில்லை? A plus B எனக்கு தேவையில்லை. அப்போ யாரு தேவையில்லையோ அவருடைய எண்ணை நான் எடுத்துக்கிறேன். இங்கே கீழே 60 இருக்கு, இங்கே கீழே 120 இருக்கு. ஸோ இங்கே ரெண்டால மேலையும் கீழையும் பெருக்கிறேன். 6 2 12, 60 2 120. ஸோ A plus பிக்கு பதிலாக 12/120 அப்படின்னு போட்டுக்கிறேன். இங்கே ப்ளஸ் சி ஈக்குவல் டு 13/120. இந்த 12/120 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகிடும். ஸோ மைனஸ் 12/120. இப்போ கீழே ரெண்டுமே 120 தான். மேலே 13லேருந்து 12 கழிச்சிட்டா 1. ஸோ சியினுடைய மதிப்பு, சி ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு 1/120. ஸோ இதை தலைகீழாக போட்டால் நமக்கு கிடைக்கிறது என்னது? 120. ஸோ 120 நாட்களில் சி அந்த வேலையை தனியாக முடிச்சிடுவாரு அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.